நான் திருமாசருவதாகினேன். மூவரில் ஒருவர் பெருமசபையை தேடினேன் தேடினேன். ஐயா, இந்த வரம் பெற்ற இளைஞனை அந்த வரம் பெற்ற இளைஞனை நரசிங்க உருவமாகி நான் நரசிங்க உருவமாகி அந்த வல்லவனான அவனை கொண்டிடலாம், அன்று கொண்டிடலாம்.
கோவிந்தா கோவிந்தா, திருப்பதிக்கு போன வேண்டாம் நாராயணா, திருமாண்டாடி வந்தான் கோவிந்தா. திருப்பதிக்கு போன வேண்டாம் நாராயணா, திருமாண்டாடி வந்தான் கோவிந்தா. நாராயணா, பாத்திரிக்கா கருவெட்டான் கோவிந்தா. கொஞ்சக்காரன் கண்டு வெட்டி நாராயணா, கும்பிடு கும்பிடு கண்டு விட்டான் கோவிந்தா.
கோவிந்தா,
என் குழந்தையா, என் குழந்தையா, என் குழந்தையோ,
ஏமாந்தா கோயந்தால கூட ஏறி சவாரி விட்டுடுற நீ.
என் முறகரி வார்த்தைத்தான், முறகரி வார்த்தைத்தான், முறகரி வார்த்தைத்தான்.
என்ன உடவாய் முண்டமா?
ஏழு மொல்லியானே, ஏழு மொல்லியானே, ஏழு மொல்லியானே.
ஐயோ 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 ஐயோ.
ஜானகி மணல வர்றா, ஜானகி மணல வர்றா, ஜானகி மணல வர்றா.
ஆஹா, ஏ பக்தா, இந்த வார்த்தை இருக்கிறது. நான் ராமனாக இருக்கும் போது ஜானகி என்று சொல்லக்கூடிய சீதாங்கனி எனக்கு மனைவியாக வந்ததே இல்ல.
ஆ ஆ சரிதான்.
அந்த ஞாபகத்தை வச்சு சொல்லிருக்கிற நீ ஜானகி அப்படியே
மணல வர்றா ஜானகி மணல வர்றா.
என்னண்டவாய இந்த வார்த்தையை மட்டும் நீ கண்ணை மூடிக்கினு கீழே முட்டி போட்டுக்கினு பகவானே ஆ
ஆ ஆ ஆ முட்டிலாம் போட மாட்டான், கையா இருக்குது, நின்னுகிட்டே சொல்றேன்.
ஆ அப்ப நீ என்ன பண்ற, கண்ணை கட்டிமா மூடிக்கினு இதை போல கையை ஏந்திக்கினு ஆ ஜானகி மனதில் வர்றா அப்படின்னு இந்த வார்த்தையை நீ சொன்னு வச்சுக்க, அப்பாரு உன் குடும்பம் படிப்படியா ஏறும்.
ஆ ஆ சரிங்க. ஆ சரிங்க. சரி. அப்படியா?
ஆமா, கண்ணை கட்டிமா மூடிய.
சரி சரி. ஜானகி மணல வர்றா, ஜானகி மணல.
ஏண்டா மணலை வாரி எங்க கொட்டினா?
ஏயா உப்புக்கா இருக்குது அங்க ஒரு கேள்வி உக்காந்து மூத்திரம் விட்டு.
உன் தெசனால அந்த மூத்திரம் உன் வாயில வந்தது. அட பேமானி நாயே, அது ஒன்னே சொல்லி குத்தம் இல்லடா. அழுப்பிக்கு வாழ் வந்தா அத்தனாச்சில ஒரு கொடையம்.
ஆமாங்க,
இன்னைக்கு அந்த சீனு ஒட்டி வாரம் கட்டுறதா எங்க கட்டுவாங்க? இடுப்புல தானே கட்டுவாங்க.
இடுப்புல கட்டுவாங்க.
இந்த கண்ணாடி பாரு, மண்டை மேல இருக்குது பாரு.
ஆ
ஐயோ ஐயோ, மண்டை மேல கட்டிக்கிறான் பாரு ஒட்டி வாரத்தை. அது என்ன வேலை? அது மண்டை மேல கொண்டு போய் கட்டிக்கிறான் பாரு.
நான் என்ன சொல்றேன், அது கட்டிருந்த இடம் எப்பேற்பட்ட இடம், அத தலையில கட்டினாதான் எனக்கு மரியாதை.
ஆ, இடுப்பு. ஓ, இடுப்பு இடுப்புல கட்டினா அது காவல் அடிக்கும், கொள்ளும், நாத்து நாரும் தலை மேல கட்டுமே.
ஆமா, இல்ல இதுக்கு மேல எங்க வேணாலும் போட்டோம் வாசம்.
ஐயோ ஐயோ ஐயோ, சரி, அது போனால் போகட்டும்.
சரிங்க போட்டோம்.
ஒண்ணும் இல்ல. நீ வரும்போதே இனிமே பாட்டு பாடி வந்து என்ன பாட்டு?
ஐயா உங்க பேர்ல பக்தி பாடல்.
அது என்னடாப்பா?
திருப்பதிக்கு போன வேண்டாம் நாராயணா, திருமோட்டை அடிச்ச வேண்டாம் கோவிந்தா, பக்கத்துல கம்மங்கொல்ல நாராயணா, பார்த்திருக்க கதிர் அடிச்ச கோவிந்தா.
நாராயணா கோவிந்தா நாராயணா. ஆஹா,
இது கூட அவனுக்கு பொறாமையா இருக்கு.
இல்ல அவங்க போய் நீங்க சரி
கொள்ளக்காரன் கண்டு விட்டு நாராயணா என் கும்பிடி புடிச்சு ரெண்டு விட்டான் கோவிந்தா.
கேக்குறவன் கேனைனா இருந்தா எருமாடு கூட யாருப்பான் ஓட்டுப்பான்.
எப்படிங்க?
உன் பாட்டு இருக்குத தம்பி, அதுல சிந்தனை பண்ணி பார்க்கும்போது எல்லாம் மேம்படி பத்தி பாடினாக்கா பரவாயில்ல, அந்த பக்தன் எல்லாம் பாடின்னு வந்தான் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ ஆ ஆமா ஆ ஆ
கொஞ்சம் யோசனை பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
இருப்பாங்க.
நீ திருப்பதிக்கு போனண்டா நாராயணான்னு சொன்ன, திருப்பதிக்கு போயிருப்ப.
நாராயணா போனா
திருமொட்டை அடிச்சண்டா நாராயணான்னு மொட்டையும் அடிச்சிருப்ப.
நாராயணா. ஆமா
பக்கத்துல கம்பங்கொல்ல நாராயணா, பார்த்திருக்க கதிர் ஓடிச்ச நாராயணன்.
நாராயணா கொள்ளைக்காரனுக்குள்ளே ரெண்டு கருத்தை ஓட்டான்.
அப்ப திருட்டு பையன் நீ ஒடிச்சிருப்ப.
ஆமா,
அந்த கொள்ளைக்காரன் கண்டுபிட்டு நாராயணா
என் கும்பிடி புடிச்சு ரெண்டு விட்டான் கோவிந்தா.
இங்க வா, நல்லா கேட்டுங்க அம்மா, மொட்டை அடிச்சுன்னு வந்தான்னு சொன்னான். கும்மிடி எங்க மண்டை மேல இருக்கும்? எப்படி அவன் கும்மிடி பிடிச்சி அடிப்பான்? என்ன பாட்டு பாடுறான் பாரு.
ஓ எழுதணுமா? அப்படி எழுதிட்டான்.
ஏதுமே எழுதுனடா, படிச்சு ஒழுங்கா படிக்க வேண்டியது
ஆ சரி எழுதி படிச்சுங்க.
இல்ல போச்சு. இந்த சபை இருக்குது, யாருடைய சபை இது?
சரி ஆகட்டும். ஆ லட்சுமி கிடாச்ச பொருந்த சபை.
ஆமாம், நான் பிராப்தமாகி வந்தேனே, என்னுடைய முழு விளக்கம்.
ஆ சொல்லுங்க.
ஓடியா ஓடியா. ஐயா அந்த இரவியாலே நான் பாயுடல்
<laughs>
ஐயா பந்தியும் எள்ளுக்குள் எண்ணெய் போலவும் கண்ணுக்குள் எமை போலவும் எங்கும் பராபர வஸ்துவாக விளங்கி வரும்பியான ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி.
என்னை வாழும். ஆ சரிங்க. ஓஹோ.
நான் இருக்கக்கூடிய இடம் எது?
இடையங்க.
திருப்பாற்கடல்.
ஓஹோ.
திருப்பாற்கடல் தான் வைகுந்தம்.
வைகுந்தம்.
ஆமா, அந்த திருப்பாற்கடல்ல ஏழு வாசப்படி இருக்கும்.
ஆ ஆ சரிங்க.
இந்த பெருமா கோயில் வாசப்படி பெருசு பெருசா இருக்குதா, அது போல ஏழு வாசப்படி இருக்கும்.
ஆமா ஆமா. ஆ உண்டு.
யார் ஒருவங்க பக்தியா வராங்களோ இந்த கதவு தானாவே திறக்கும்.
வர்றாங்களோ திறக்கும்.
பகவானை நான் பாக்குறேன் தீகரன் வந்தா இந்த கதவு திறக்காது.
ஆ ஓஹோ.
ஒரு நாள் என்ற வேலையில தூர்வாச ரிஷி என்ன பண்றாரு, கிளம்பி வராரு.
வேலையில ஆ ஆ வருகிறார்.
பிரம்மதேவன்கிட்ட போறாரு.
ஆ ஆ ஆ இருந்தாங்க.
அந்த பிரம்மதேவனும் கலைவாணியும் சதியும் பதியுமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இவர் பார்த்தாரு, அடே பிரம்மதேவனே, நான் ஒரு ரிஷி வரேன், என்னை எது கொண்டு வந்து அழைக்காம எனக்கு மரியாதை செய்யாம நீ உன் மனைவிக்கும் சதியும் பதியுமா இருக்கிறீங்களா?
ஆ ஆ பிரம்மதேவனே வரான். ஆ செய்யாமல் ஆ இருக்கீங்களா?
அதனால வேண்டி உனக்கு இந்த பூலோகத்துல ஆலயம் என்பதே கிடையாது போ.
வேண்டி ஆ கிடையாது. பிடி சாபம்.
இப்ப எல்லா கோயிலுங்குத பிரம்மதேவன் கோயில் எங்கனா இருக்குதா பாத்தியா?
ஆமா. இல்லைங்க.
கிடையாது.
ஆ கிடையாது.
ஆலயம் என்பதே கிடையாது. ஒரு சாபத்து கொடுத்துட்டார்.
கொடுத்தா
அங்கிருந்து சிவபெருமான் கிட்ட போறார்.
ஆ ஆ ஆ இருந்தாங்க.
சிவபெருமானும் பார்வதியும் சதிபதிமா இருக்காங்க. அப்ப என்ன சொன்னாரு, அடே சிவபெருமானே, என்னை எதுக்கு வந்து நீ கூப்பிடல, அதனால வேண்டி உனக்கு உருவம் என்பதே கிடையாது, லிங்கமாக போக கடவுது.
ஆ ஆ கூப்பிடல. வேண்டி ஓ போக கடவுது. பிடி சாபம்.
லிங்கம்னா என்னது?
எப்படிங்க?
பெண்களுடைய உருவம் இருக்குத, அதான் கீழே வந்த உரல் மாதிரி இருக்கு இல்ல, அதான் பெண்களுடைய உருவம்.
ஆ சரிங்க. உருவம்.
அதை உயர உயர குழவி மாதிரி சொருகி வச்சுக்கித, அதான் ஆண்களுடைய உருவம்.
ஆ உருவம்.
ஆமா, நீ எந்த கோயில்ல போய் பார்த்தாலும் திருவண்ணாமலையில பெரிய கோயில் தானே, அங்க போய் பாரு, மூலஸ்தானத்துல லிங்கம் தான் இருக்கும்.
ஆ ஆமா. ஆ கோயில் தான். லிங்கம் தான் இருக்கும். ஆமா.
ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் உருவம் தெரியும்.
எங்க? ஆ ஓஹோ.
சிதம்பரத்துல அங்க காலத்துக்கு நடினம் செய்தாரு ஒரு கால ஊனிங்கன்னு, அங்க மட்டும்தான் உருவம் தெரியும்.
ஆ தெரியுது.
ஆமா, லிங்கமாக போக கடவுது அப்படின்னு சாபத்தை கொடுத்தாரு.
ஆ ஆ கொடுத்தா.
கடைசியில என்கிட்ட வர்றாரு.
ஆ ஆ ஓ பாம்பு மேல படுத்திருக்க.
நானு என்ன பண்றேன், திருப்பார் கடல்ல பாம்பு மேல படுத்துன்னு இருக்கிறான்.
சரி.
ஆஹ் மகாலட்சுமி மார்பு இருக்குது.
அது சரி.
அங்கிருந்து வந்தாரு, தண்ணி மேலே நடந்து வராரு.
ஆ வந்து ஆ ஆ ஆ
வந்த உடனே, ஏ நாராயணா, நான் வந்திருக்கிறேன், நீ ஏ ஏந்திரிச்சு வந்து என்னை கூப்பிடாம நீ மாட்டும் படுத்துனுக்கிறிய, அப்ப நீ என்னை வாயால எதுவும் சொல்லல, எட்டி காலால உதைக்கிறாரு.
கூப்பிடலையே. ஆ ஆ நெஞ்சில வச்சாரு.
நெஞ்சில உதைச்சாரு.
மார்பிள.
உதைச்ச உடனே அந்த உதையானது எங்க வந்தது?
ஆ எங்க?
மகாலட்சுமி மார்பிள் வச்சிருந்தேன் இல்லையா, அந்த மகாலட்சுமி மேல போட்டு.
அம்மா பட்டுடுது.
அப்ப நான் சிரிக்கிறேன். நானு மகாலட்சுமி பார்த்தது என்னங்க, காட்டுல மூட்டுல தவம் செய்து ரிஷி வந்து உதைக்கிறான், ஒரு கட்டின புருஷன், நீ சிரிச்சுன்னு உனக்கு கோபம் இல்லையா?
ஆ ஆ ஆ உதைக்கிறான். ஆ சிரிக்கிறிய. ஆ
உன் பொண்டாட்டி மேல யாருன்னா கவிதையை வச்சு உனக்கு கோபம் வருமா வராதா?
என்ன வராத?
ஆ அதை போல கேக்குது என்ன.
ஆ ஆ ஆ வந்து விட்டது.
நான் என்ன சொல்றேன், திருடி அவனுக்கு அழிங்காலம் நெருங்கி போச்சு. ஆமா, அப்பதான் அவன் வருவான் அப்படின்னு சொன்னான்.
ஆ ஆ ஆ
இனிமே நீ அவனை என்ன எதிர்த்து கூட ஏந்திச்சு கேட்கல, இனிமே நான் உங்ககிட்ட இருந்து வாழ மாட்டேன் அப்படின்னு தண்ணியில இறங்கிட்டாங்க.
கேட்கல. ஆ ஓஹோ, லட்சுமி போயிடுது தண்ணியில.
மகாலட்சுமி திருப்பாற்கடல்ல இறங்கிட்டாங்க. ஆமா, நான் தன்னந்தனிமையா இருக்கிறேன்.
ஆ இருந்த வந்தாங்க.
அந்த நேரத்துல தேவரெல்லாம் ஒன்னா கூடுறாங்க, இந்த திருப்பாற்கடல்ல அமிர்தம் அடையணும் அப்படின்னு எல்லாம் வந்து என்கிட்ட சொல்றாங்க.
ஓஹோ சொன்னாங்க. ஆ ஐயாரி.
ஆஹா, இது நல்ல நேரம். ஆஹா, கம்புக்கும் களை வெட்டின மாதிரி இருக்கும், தம்பிக்கும் பொண்ணு பார்த்த மாதிரி இருக்கும், நம்ம அமிர்தம் கடைஞ்ச மாதிரி இருக்கும், இந்த லட்சுமி இதுல எங்க இருக்கிறான்னு கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படி சொல்லி நாங்க எல்லாம் அந்த அமிர்தம் கடையிறோம்.
ஆமா ஆமா. ஆ கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு. ஆ ஆ பாண்டமாகவும் மத்தாகவும் கயிறாகவும் ஒரு புறம் ஆ சரிங்க.
திருப்பாற்கடல ஒரு பாண்டமாகவும், மகமேரிகிரிய மத்தாகவும், ஆதிசேடனை கயிறாகவும், எவையவரெல்லாம் ஒரு புறமும் அசுராதி எல்லாம் மறுபுறமும் அமிர்தம் கடையிறோம். அமிர்தம் கடைஞ்ச உடனே அமிர்தம் இல்ல, மொத மொத விஷம் வெளியே வந்துடுது.
ஆ ஐயா ஐயா, இந்த பாம்புக்கு போட்டு இழுத்தீங்களா?
ஆ, அது வலி தாங்காத.
அது விஷத்தை கக்கி விடுது. ஆ ஆ சரி, ஏன் செய்த?
ஆமா, இந்த மும்மூர்த்தி தேவரம் அங்க இருந்த மாதிரி நாங்க ஆளுக்கு ஒரு பங்கா கையில பிடிச்சிடும். என் பங்கு விஷத்தை நான் என்ன பண்ணேன், நல்லா குழச்சி மேல பூரா பூசினான்.
நீ விவரமான ஆளாச்ச.
ஏற்கனவே ஒரு இடம் நான் சிவப்பா இருந்தாரு, நீல மேக சாமலமா மாறிட்டேன்.
சரி, மாறிட்டீங்க.
ஆமா, அடுத்தபடியாக விஷத்தை யாரு, சிவபெருமான் பார்த்தாரு.
ஆ ஆ ஆ பரமக்கடவுள். ஆ ஓ ஆ உடனே ஆ இருந்தாங்க.
ஆமா, அவர் உள்ளுக்கு சாப்பிடுறாரு. ஆஹா, உள்ளுக்கு சாப்பிட்ட உடனே பக்கத்துல என் தங்கச்சி ஈஸ்வரி இருந்தது. நூறே தான் சண்டை சாடியா இருந்தா கூட ஆம்படியா விஷத்தை சாப்பிடும் போது அவங்க கம்முன்னு இருப்பாங்களா?
ஆமா. ஆ ஆ ஆ ஓஹோ, போகல.
அவங்க ஓட்டமா போடி என்ன பண்ணாங்க, டப்புன்னு கெட்டதை பிடிச்சிட்டாங்க. அப்படி அது உள்ளுக்கும் போகல, வெளியும் வரல, இந்த கண்டமா நின்று போச்சு.
ஆ நின்று போச்சு.
ஆண்களுக்கெல்லாம் கண்டம் இருக்கிறது, அது சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய கண்டம்.
ஆ கண்டம்.
ஆமா, மூணாவது பங்கு விஷத்தை பிரம்மதேவன் பார்த்தான்.
ஆ ஆ கொடுத்தார்.
ஏற்கனவே ஜனங்களுக்கெல்லாம் போன கண்ணு மாதிரி இருந்தது, ரெண்டு கண்ணுல ரெண்டு சொட்டு வச்சான்.
ஓஹோ, வைத்துட்டார். ஆ சரி, முடிஞ்சது.
பெண்களுக்கெல்லாம் ரெண்டு ஸ்தலத்துல ரெண்டு சொட்டு வச்சுட்டான். அவன் கதை அதோட முடிஞ்சுது. அப்படி அமிர்தம் கடைஞ்சவன் அதுல யார் யார் வந்தது?
ஆ யார் யார்?
காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், வெள்ளையானை, தங்கநிதி, பதுமநிதி, பூச்சக்கர குடை, ரதி, தாரை, இந்திராணி, மண்டோதரி, இப்படி என்று சொல்லும்படியான இருபத்தி ஏழு வஸ்துகள் பிறந்தன.
ஆ ஓ ஆ ஆ பிறந்தது.
அதை நாங்க தேவராவே பங்கேற்றோம்.
எடுத்துக்கிட்டீங்க.
ஆமா, அசுரனுக்கு கொடுக்கல.
அதுல இருந்து கொடுக்கல.
எந்த அசுரன் வந்தாலும் கேட்டான், அங்கிருந்து வருவான், சிவபெருமான்கிட்ட வரம் வாங்குவான்.
ஆ ஆ வாங்குவோம்.
அந்த வரம் வாங்கின உடனே மறுபடி தேவலோகம் போவான், எல்லாரையும் அடிக்கிறது.
ஆ ஆ மும்மூர்த்திகளையும் அடிக்கிறது. ஆமா, வைகுந்தம்.
கடைசியில வருவான் என்கிட்ட. என்கிட்ட வரான்னு வாயால சொன்ன உடனே அவனுக்கு காரியத்து வளர சொல்லுவான்.
ஆ முடிஞ்சு போச்சு.
ஆஹா, வைகுந்த பதவி அடைந்து விட்டார்.
ஆ சரிங்க.
அதனால இன்றைய தினத்திலே வைகுந்தத்துல லட்சுமியை கண்டுபிடிச்சுமே இல்லையா, அந்த லட்சுமி இருக்கிறா.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ பார்க்கலாம் வாங்க.
அந்த லட்சுமியை அழைத்து வைகுந்தத்தில் அமர்ந்திருந்தா யார் வராங்க, என்ன சமாச்சாரம், அதை கவனிக்கணும்.
டேய், பகவானாகப்பட்டவர் மனைவியாருக்குரிய லட்சுமி அழைக்க லட்சுமி தர்ப்பா.